சொன்னால் உனக்கு உரிய ஒரு ப்ரோக்ராம் ஒன்று டிவியில் போகுது, வந்து பாருண்டு. இப்போ நான் கூடுதலாக வந்து இந்த டிவியில் ராமாதுகள் பார்க்கல, சரி என்று போட்டு நான் அதில் போய் இருந்தேன். இருந்தால் நான் அந்த டிவி ப்ரோக்ராமை இதில் நான் ப்ரொமோட் பண்ண இல்லை. அந்த டிவி ப்ரோக்ராமில் நடந்த விஷயம், நான் லைஃப்பில் முதல் தரம் இப்போ தான் ஒரு டிவி ப்ரோக்ராமை பற்றி கதைக்கிறேன். அந்த டிவி ப்ரோக்ராமில் நடந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு விரும்புகிறேன். பிறகு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா நான் கடைசியில் அந்த டிவி ப்ரோக்ராமின் பேரை சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஒருக்கா போய் பாருங்க. குறிப்பாக இன்வெஸ்டர்ஸ், அதாவது முதலீடு செய்யக்கூடியவர்கள் அண்ட் ஆண்டர்பிரினர்ஸ், അതിൻ്റെ சரியான தமிழ் வந்து தொழில் முனைவோர். அதை தேடி பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிட்டு. அப்போ இந்த இவர்களை பற்றின ஒரு ப்ரோக்ராம் தான் அது. அதில் முதலாவது ஒரு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வருகினம். வந்து அவையில் சொல்லுகினம், எங்களுடைய தொழிலை விருத்தி செய்கிறதுக்கு நீங்கள் ஃபண்ட் பண்ணுறீங்கன்றாண்டு. அதில் 4 பேர் வந்து காசு கொடுக்குறாக்கள் இருக்கணும். இப்போ அவையில கேட்கணும், நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்கன்னு. இப்போ அதுக்கு அவையில் சொல்லினோம் என்னென்னா, நாங்கள் இப்போ தான் மரி பண்ணினோம். நாங்கள் மரி பண்ணி எங்களுக்கு குழந்தை கிடைச்சது. குழந்தைக்கு விளையாட்டு சாமானை வாங்கி கொடுத்தோம். அது சீனாவிலே இருந்த வந்த பிளாஸ்டிக் சாமான். அதை ஃபுல்லாக கடிச்சது. கடிக்க அதில் இருக்கிற இந்த பிளாஸ்டிக் உரிய வலிக்கிட்டுது. அப்போ அதால் அது வந்து எங்களோட பிள்ளைக்கின்ற உடம்புக்கு கூடாதுன்றதுக்காக நாங்கள் அதை எடுத்துட்டு பிள்ளைக்கு என்ன மாதிரி கொடுக்கலாம்னு யோசிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கார்பெண்டர், ஒரு தச்சு தொழில் செய்கின்ற ஒரு நிலையத்துக்கு போய் அங்கே வந்து மரத்தில் ஒரு சில டோய்ஸை நாங்களே டிசைன் பண்ணி இதை எங்களுக்கு செய்து தரையிலுமான்னு கேட்டு அதை செய்து அவன் குழந்தைக்கு பாவிச்சிருக்கிறான். அப்போ அவைகள குழந்தையோட வயசு இருக்கிற குழந்தையில வச்சிருக்கிறாக்கள் எல்லாரும் கேட்டிருக்கணும், எங்களுக்கு இதை நீங்கள் செய்து இதை எங்கே வாங்கினீங்க, இல்லை இதை நாங்கள் வாங்கியில செய்து எடுத்து நாங்கள். அப்போ அவையில் எல்லாரும் சொல்லியிருக்கணும், எங்களுக்கு இதை செய்து தாங்களேன்னு. அப்போ அந்த கணவனும் மனைவியும் நினைச்சிச்சு நம்ம என்னென்னு சொல்லி சொன்னால், இந்தியாவில் வந்து ஒரு நாளைக்கு 73,000 குழந்தைகள் பிறக்குதாம். அப்போ அந்த குழந்தைகளுக்கு அது ஏன் நாங்கள் வியாபாரமாக செய்யக்கூடாது என்று அவைகள் வந்து அதை பற்றி ரிசர்ச் செய்து அங்கே இருக்கக்கூடிய கிராமங்களில் போய் அந்த தச்சு தொழில் செய்யக்கூடிய ஆக்கள் எல்லாம் போய் தாங்களே ஒரு ப்ராடக்டை டிசைன் பண்ணி கொடுத்து அவைகளோட முதல் வருஷத்தில் 3.2 க்ரோஸ் கோடி பெனிஃபிட்டாக பெற்றிருக்கணும். பிறகு ரெண்டாவது வருஷம் இப்போ வந்திருக்கணும், அது 6 குரோஸுக்கு வரும் என்று சொல்லி 6 கோடிக்கு அவன் வியாபாரம் நடக்கும் என்று சொல்லியும் தங்கள்கிட்ட அதுக்குரிய முதல் இல்லாதபடியால் அந்த இன்வெஸ்டர்ஸ்ன்றது வந்து இப்போ பொருள் வழங்கக்கூடியவர்கள்ட்ட வந்து உதவி கேட்டிருக்கணும். அதில் 4 பேர் வந்து அதில் ஒரு ஆள் கேட்கிறார், நான் உன்னுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தேன், நான் அதில் ஒரு குழந்தை வந்து உங்களோட ப்ராடக்டை தட்டி விட்டுட்டுது, அது விளையாட இல்லை, அப்போ அது வந்து அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு. அதுக்கு உடனடியாக அவர் சொல்கிற பதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அது எங்களோட ப்ராடக்டின் தரக்குறைவோ அல்லது எங்களோட ப்ராடக்டின் பிழையோ இல்லை, அந்த எங்களோட ப்ராடக்டை வந்து விளையாடுறதுக்குண்டு ஒரு குழந்தைக்கு ஒரு வயசு இருக்குது. நீங்கள் 6 மாத குழந்தையிட்ட கொண்டு அந்த ப்ராடக்டை கொடுத்தீங்கன்னா அது தட்டித்தான் விடும். அதே இது வந்து நீங்கள் ஒரு வயசு குழந்தையிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அது வச்சு விளையாடும். ஆகவே சில வேளைகளில் அது வந்து வயது குறைந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். அதை விட மிச்ச ரிவ்யூஸ் எல்லாரையும் பாருங்க, எங்களோட ரிவ்யூஸ் நல்லா தான் வந்திருக்குண்டு அவர் உடனே ஆன்சர் பண்றார். இப்போ நாங்கள் இதில் இது வந்து முதலாவது, இது ரெண்டாவது இது வந்து அதுவும் ஒரு கணவனும் மனைவியும் இல்லை, அவையல் லவர்ஸ். அந்த பெண் வந்து இஸ்ரோன்றது வந்து இந்தியாவில் இருந்து சேட்டலைட்ஸை அனுப்புறதுக்கான ஒரு அமைப்பு. அதில் அந்த பெண் வேலை செய்கிறார். அவரும் வந்து வான ஆராய்ச்சி சம்பந்தமாக படிக்கிறார். அப்போ அவர் வந்து அந்த இஸ்ரோவில் வேலை செய்கிற பெண்ணோட அவருக்கு காதல் வருகிறது. அப்போ காதல் வரைகளை வந்து அவர் கேட்கிறார் வந்து என்னன்னா, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன செய்து தரேன். அப்போ வந்து என்னன்னா, நீ உலகத்தில் இல்லாத செய்து தரேன்னா, இப்போ கேட்கிறார், நான் உனக்கு இந்த நிலவில உனக்கு வீடு கட்டி தரவான்னு. அப்போ அந்த நிலவில வீடு கட்டுறதுண்டைக்குள்ள அப்போ அவர் சொல்றாரு என்னண்டா, எங்களோட கண்ணுக்கு தெரியாத அமெரிக்காவை நாங்கள் போய் வரக்கூடியதா இருக்குது இலகுவா. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு மாசத்துல 15 நாள் பார்க்குற அந்த நிலவுக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பார்க்க, இப்போ இருக்கிற நடைமுறையில இருக்கிற வழி என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு எரிபொருளை நிரப்பி ஒரு ராக்கெட்டை அனுப்புறது. அப்போ அந்த எரிபொருள் அவ்வளவும் எரிஞ்சு முடிய அந்த லோஞ்சர் வந்து திருப்பி பூமியில வந்து வேஸ்டா விழுகுது. அது வந்து ரீப்ளேஸ் பண்ணிடாது. அப்போ அவர் அதுக்கு என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னா, எலக்ட்ரிசிட்டிக்கு மின்சாரத்தில் செயற்படக்கூடிய ஒரு லோஞ்சர் ஒன்றை அவர் டிசைன் பண்றார். டிசைன் பண்ணி போட்டு அதை வந்து அங்கே வந்து டெமோ காட்டுறார், இது இப்படித்தான் வேலை செய்யுது இந்த லோஞ்சர்ன்னு சொல்லி. அடுத்த வந்து அதுக்கு பேட்டன் ரைட் எடுத்திருக்கிறார். அது உலகத்தில் இதுவரைக்கும் செய்யலை. இது நான் சொல்ற முதலாவது ஆளும் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழ் ஆணும் தமிழ் பெண்ணும். இந்த ரெண்டாவது ஆளும் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் ஆணும் தமிழ் பெண்ணும். அப்போ அவையில் வந்து அந்த ஒரு ப்ராடக்டை செய்து டெமோ பண்ணி காட்டுகணும். காட்டிட்டு தங்களுக்கு அதை செய்கிறதுக்கு வந்து செய்து அதை மார்க்கெட் பண்ணுறதுக்கு அல்லது தாங்கள் லான்ச் பண்ணுறதுக்கு இஸ்ரோவில் இருந்தோ இது அதை லான்ச் பண்ணுறதுக்கு தங்கள்கிட்ட பண வசதி இல்லை, நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யலுமான்னு அந்த இன்வெஸ்டர்ஸ்கிட்ட கேட்கணும்.
அதில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு இன்வெஸ்டர் சொல்கிறேன் நான் உனக்கு 50 லட்சம் தாரேன், மற்றவர் வந்து 25 தாரேன். அதை அந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்துட்டு இன்னொருவர் வந்து வெளியே இருந்து சொல்கிறார் நாங்கள் 10 லட்சம் தாரோம் உந்த ப்ராஜெக்டை செய்யண்டு. இப்போ அதுக்கு வந்து அவைகள் வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ண வேணும், பிறகு அதை பற்றி கதைக்கணும். அடுத்தது வந்து மூன்றாவதாக வருகிறோம், அதுவும் தமிழாக்கள் தான். 4 தமிழ் படியங்கள், ஒரு மிடில் ஏஜ் ஆனாக்கள், 4 பேரும் தமிழாக்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அவையல் செய்த ப்ராடக்ட் என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு ரோபோ. அந்த ரோபோ என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால் சில கிராம் பாரத்தில் இருந்து டன் கணக்கா 20 டன் பாரம் வரைக்கும் அந்த ரோபோ வந்து தூக்கி கொண்டு போகும். அது என்னன்னு சொல்லி சொன்னால் அது வந்து அதுக்கு டிரைவ் பண்ண தேவையில்லை, நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணி விட்டால் அது எங்கெங்கே கொண்டே கொடுக்கலுமோ அங்கங்கே கொண்டே கிடக்கும். இப்போ அது ஒன்று அவையல் செய்து அதை டிசைன் பண்ணி வடிவமைச்சு இப்போ அதை வந்து ஆட்டோமொபைல்ஸ் கம்பெனிஸுக்கும் வேறு வேறு இப்போ ரயில் பெட்டி செய்கிற கம்பெனி அது இதுகளுக்கெல்லாம் நாங்கள் அதை சேல் பண்ண போகிறோம், எங்கள்கிட்ட காசு இல்லை, யார் அதுக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னு கேட்க அதுக்கும் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா எல்லாருமே படித்த தமிழ் படியங்கள். அது வந்து அந்த நிகழ்ச்சியை உங்களால் பார்க்க இயலுமாண்டா பாருங்கோ. இந்த நிகழ்ச்சின்ற ப்ரோக்ராம் அந்த பேர் வந்து ஸ்டார்ட் அப் சிங்கம். அது என்னதுக்காக அப்படி எழுதியிருக்கணும்னு தெரியாது. ஸ்டார்ட் அப்ன்றது வந்து ஆங்கில வேர்ட்லேயும் சிங்கம்ன்றது தமிழ்லேயும் எழுதி தான் அந்த டிவி ஷோ போனது. அன்ஃபார்ச்சுனேட்லி அது எந்த சேனலில் போச்சுதுன்றது எனக்கு தெரியாது. யூடியூப்லேயோ அல்லது எங்கேயாவது தேடி பாருங்க. அந்த ப்ரோக்ராமின் பேர் வந்து ஸ்டார்ட் அப் சிங்கம். அப்போ எல்லாமே செய்தாக்கள் எல்லாம் தமிழ். அப்போ ஒரு இந்தியாவில் தமிழ்நாட்டில் குடும்பத் தலைவர்களால் செய்ய இயலாதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எவ்வளவு ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமூகத்துக்கு சொந்தக்காரர். இன்றைக்கு வந்து ஃபினான்ஷியலி கூட வெளிநாடுகளில் இருக்கிறார்கள், நல்லா இருக்கணும் என்று நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்படியான விஷயங்களை எங்களோட நாட்டில் நாங்கள் செய்வோமாக இருந்தால் எங்களுக்கு அரசாங்கம் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, நாங்களே எங்களை வளப்படுத்தி கொள்வோம் இயலுமான்றதை யோசிப்போம். அதைத்தான் இன்றைக்கு சொல்ல வேணும் என்று நினைச்சு வந்தேன் நான். ஒருக்கா பாருங்க, பார்த்துட்டு ஜோன்தன் நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் பார்த்துருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எனக்கு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு ஒருக்கா தெரிவிங்கோ, அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவை. அப்படி வேறு எதுக்கு நான் சந்திச்சேன்டா நான் திருப்பி உங்களோட தளத்துக்கு கொண்டு வரேன். சந்தர்ப்பம்
சீலன் அண்ணா, எனக்கு இருக்கா உங்களுடைய இன்பாக்ஸால இருக்கா என்னுடைய கண்டாக்ட் இருக்கா பண்றீங்களா? நேரடியாக நாங்கள் கதைக்கலாம்னு நினைக்கிறேன்.
யாரு இது கேட்கிறாள்?
இது ஜஸ்டின்.
ஜஸ்டின், எனக்கு வந்தப்ப இந்த டிக்டாக்கின் அறிவு கொஞ்சம் குறைவா இருக்குது. எனக்கு அது என்னென்று செய்கிறதுன்றதெல்லாம் தெரியாது.
நீங்கள் போய் ஜஸ்டின் போட்டுடுங்க அவற்றிக்கல.
ஓகே, உங்க அதான் நான் நேற்று தேடி நான் சீலன் உங்களோட இன்பாக்ஸுக்குள்ளே அதுவும் என்னால் பிடிக்க எடுக்க முடியாம போயிட்டுது.
நான் உங்களுக்கு நான் ட்ரை உங்களுக்கு ட்ரை பண்றேன் ஜஸ்டின்.
நான் அடிங்க வேற நோவுல
என்னன்னு சொல்லி சொன்னா எனக்கு
நீங்க கிருபாவிட்ட வந்து இந்த நம்பர் இருக்கு, கேளுங்க. கிருபாவோட தொடர்பு இருக்கு தானே உங்களுக்கு?
கிருபா எனக்கு சொன்னவர், கிருபா சொன்னவர் எனக்கு. அடுத்தது நானும் சொன்னேன், நான் ஒருக்கா நாங்கள் எல்லாரும் ஒருக்கா அட்லீஸ்ட் ஜூம் மீட்டிங்லேயோ இதையோ கதைப்போம் என்று சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு அந்த தொடர்பு எனக்கு கிடைக்கல. அதே போல ஜொனதன்.
சரி, நீங்க கிருபாவிட்ட என்னுடைய நம்பர் இருக்கு, நீங்க கதைங்கோ. இல்லைன்னா நான் கிருபாவை கூட உங்களை தொடர்பு கொள்றேன். என்னன்னு சொன்னா ரகுராமன்னா, நாங்கள் இதுல இந்த தளத்துல இருக்கிறாக்கள் ஒருக்க நாங்கள் அது சுரேஷ் வந்தாலும் சரி வேற அப்படி வந்தா ஒருக்க நாங்கள் ஒரு ஜூம் மீட்டிங்கோ அல்லது ஒரு வாட்ஸ்அப்லேயோ ஒரு நாங்கள் ஒரு சின்ன கலந்துரையாடல் ஒன்று வச்சால் என்னென்ன சப்ஜெக்ட் எப்படி இந்த தளத்தை கொண்டு போகலாம்னு யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். அதை பற்றி அவருக்கு ஆலோசனைங்கோ தேவை செய்து JDL
காட்டுமா? என்ன என்ன தளம் ரீதியாக நாங்கள் ஒரு சந்திப்பு வைக்கணும்னு சொன்னால் இல்ல சுரேஷ் கேட்க அப்படி செய்யறது சரி, ஒரு நல்ல விடயம் இருக்கான்னு நம்புறேன்.
அதான் ஆமாம், அதான் சுரேஷ் வந்தா பிறகோ அல்லது எப்படி இருந்தாலும் நாங்கள் கேட்டு செய்தால்
இல்லை, அது அவர் வந்து கதைச்சா அப்புறம் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ அதை பற்றி தேவையில்லை.
இன்னும் திறம்பட நாங்கள் அதை கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நல்ல விஷயம். ஆனால் சுரேஷ் வந்தா அப்புறம் கதைப்போம்.
சுரேஷ் வந்தா அப்புறம் அதை செய்வோம் நாங்கள். ஆமாம் ஓம் சீலன்னா அப்ப நான் நீங்கள் ரெண்டு வழியிலே ஒரு வழியில நாங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
சரி ஜஸ்டின், அடுத்தது வந்து நான் இதில் வந்து ஓரளவு குரலை வச்சு கொண்டு சில சில விஷயங்கள் இதுன்றபடியால் எனக்கு ஜொனதன் நீங்களும் உங்களால் ஏழுமென்று சொல்லி சொன்னால் உங்களோட கருத்துக்களை எனக்கு எழுதுங்கோ. அடுத்தது வந்து உங்களோட வியூவை வந்து கட்டாயம் வந்து உங்களுடைய அந்த டிஃப்ரெண்ட் வியூஸ் வந்து கட்டாயம் அது இலங்கையை போய் சேர வேணும்ன்றது என்னுடைய ஆசை. அதுக்கு ஏதாவது வழி செய்ய இயலுமெண்டா செய்யுங்கோ. என்னென்னா இந்த மாற்று சிந்தனையாளர்கள் தான் ஒரு சமூகத்தை வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய வல்லமை உடையவர்களாக இருப்பினும். ஆகவே இதில் பங்கு பெற்றின எல்லோருக்கும் எனக்கு சந்தர்ப்பம் தந்ததுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்ன இறைக்கிட்டு வேறு ஒரு ஆளுக்கு இடம் கொடுங்க.
நன்றி சீலண்ணா, நன்றி சீலண்ணா.
சரி சரி.